பத்திரிகையாளர் லட்சுமி சுப்ரமணியம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். அரசியல்வாதிகள் எழுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று மோகன் பகவத் பேசியிருக்கிறார். எதை குறிப்பிட்டு இப்படி பேசியிருக்கிறார் என்பது குறித்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க.
ஆஹ் அதாவது இந்த சர்ச்சை சர்ச்சைங்கன்னு சொல்றதை விட பிரதமர் மோடி அவர்கள் பிரதமரா நீடிக்கணும் அப்படிங்கிறதுல ஏற்கனவே இருவேறு கருத்துக்கள், ஆர்எஸ்எஸ்க்குள்ள ஒரு கருத்து நிலவக்கூடியதாகவும் வெளியில வேறு கருத்துக்கள் நிலவக்கூடியதாகவும் அவர் வந்து அதுக்கு பிறகு இடையில ஒரு முறை ஆர்எஸ்எஸ்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்ல போய் அங்க லீடர்ஸ் எல்லாரையும் சந்திச்சு பேசிட்டு வந்தாரு. மார்ச்ல சஞ்சய் ராவத் வந்து சொன்னாரு, இல்ல மோடிக்கு சக்சஸர் வந்து மகாராஷ்டிரால இருந்து வருவாரு அப்படின்னு சொல்லி. இது மாதிரி ஒரு ஒரு கட்டத்திலையும் வேறு வேறு விதமான கருத்துக்கள் வெளியானதுனால இன்றைக்கு மோகன் பாகவத் பேசினது இதுல நிறைய இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பேச வேண்டியதா இருக்கு. அதாவது மோடி மோடிக்கு பிறகு அவருடைய ஒரு சக்சஸர் வருவாரு, அவர் பிஎம்மா அப்ப கண்டினியூ பண்ண மாட்டாரு அப்படின்ற கருத்துக்கள் சில சில காலங்களாக, அதாவது சில மாதங்களாக நிலவி வருது. இதுக்கு இன்னைக்கு இவருடைய பேச்சு வந்து வலு சேர்த்திருக்கிறது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் வழக்கமாக பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அத்வானி ஆகட்டும், அதுக்கு முன்னால முரளி மனோகர் ஜோஷி ஆகட்டும், எல்லாருமே வந்து அவர்களுடைய வயது காரணமாக அவர்களை வந்து அவங்க எல்லாருமே ரிட்டையர் ஆனாங்க. ஸோ மோடிக்கும் அப்படி ஒரு நிலை உருவாகி விட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு மோகன் பகவத் பேசினதும் கூட நினைக்கிறேன்.
மேடம், நீங்க குறிப்பிட்டது போல எழுபத்தி ஐந்து வயதை மோடி நெருங்குவதால் அவர் இவ்வாறு பேசி இருப்பதாக ஒரு கேள்வியும் எழதான் செய்கிறது. இந்த நிலையில எதிர்க்கட்சிகள் வந்து இதை எப்படி எதிர்வினையாற்றுகிறார்கள்?
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இதை ஏற்கனவே பேசிட்டு தான் இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் வந்து அவருக்கான ஸ்பேஸ் கொடுக்கலன்னு. பட் காங்கிரஸ் எதிர்கட்சிகள் பேசுறதை விட இது பிஜேபிக்குள்ள இருக்கக்கூடியவர்களும் பிஜேபியை சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களும், இன்னும் சொல்ல போனா ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவர்களும் பேசுறது தான் இதுல வந்து முக்கியத்துவம் பெற வேண்டிய விஷயம். எதிர்கட்சிகள் பேசக்கூடிய, ஏன்னா காங்கிரஸ் is voiceless இந்த விஷயத்துல. அவங்க என்ன பேசினாலும் அது பெருசா வெளியில எடுபட போறது கிடையாது. ஆனா ஆஹ் இப்ப கிடையாது, இப்ப இல்ல, சமீபத்துல வந்து அதாவது ஜூன் மாசம் வந்து சஞ்சய் ராவத் பேசினதுதான் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது இப்ப வந்து திரும்பவும் இப்ப மோகன் பாகவத் திரும்பவும் அதை ரீட்ரீட் பண்ணியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சஞ்சய் ராவத் வந்து அப்ப சொன்னது ஆர்எஸ்எஸ் வந்து மோடியை திரும்பவும் மூணாவது முறை அவர் வந்து மூணாவது முறை பிரதமராகிறதுல வந்து ஆர்எஸ்எஸ் ரொம்ப வந்து கீனா இருக்கல. ஆனா வந்து ஆஹ் ஏன்னா வந்து பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்கல. ஆனா இப்ப திரும்ப அவர் கண்டினியூ பண்ணுவாரா இல்ல அவருக்கு அவரோட சக்சஸை வந்து சக்சஸரை வந்து ஆஹ் மகாராஷ்டிரால இருந்து நேம் பண்ணுவாங்க அப்படின்றது போல அந்த துணியில பேசியிருந்தார் சஞ்சய் ராவத். அதற்கு அன்னைக்கே வந்து ஆர்எஸ்எஸ்ஓ இல்ல பிஜேபியோ யாருமே பெரிய அளவுல முற்றுப்புள்ளி வைக்கல. இன்னைக்கு திரும்பவும் மோகன் பாகவத் மோகன் பாகவத் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய எல்லாமே அவர் தான். இப்போ அவர் இன்றைக்கு பேசியிருக்கிறார் அப்படின்னா இதுல ஒரு முக்கியத்துவம் இருக்கதான் செய்யுது.
இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு நன்றி மேடம்.